செல்லக்குட்டீஸ், tamil serial நடிகர்களில் பெஸ்ட் ஆக்டர் நடிப்பு அரக்கன் 2025 அப்படிங்கிற அவார்டை ஜீ tamil கார்த்திகை தீபம் சீரியலின் நாயகன் கார்த்திக் ராஜ் வந்து வின் பண்ணார். ஸோ நடிப்பு அரக்கன் யார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி நடிப்பு அரக்கி யார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு பல கட்ட சீரியல்களில் இருந்து பல கட்ட சேனல்களில் இருந்து இறுதி கட்டத்திற்கு 5 பெஸ்ட்டு சீரியல்களில் இருந்து 5 நாயகிகள் வந்து தேர்வாகியிருக்காங்க. ஸோ முதற்கட்ட வாக்குகள் அடிப்படையில் 5வது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா விஜய் டிவி மகாநதி சீரியலின் நாயகி காவேரி. இவங்களோட உண்மையான பேர் லட்சுமி பிரியா. விஜய் டிவி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா விஜய் டிவியில் இருக்கிற serial நடிகைகளில் இவங்க தான் வந்து டாப்பு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட ஆக்டிங் வந்து நேச்சுரலாக இருக்கும். பட் ஓவராலாக இவங்களுக்கு இப்போ கிடைச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5வது இடம் தான். அண்ட் இந்த லிஸ்ட்டில் 4வது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னா சன் டிவி சிங்கப்பெண்ணே சீரியல்களில் நடிச்சிட்டு இருக்கிற ஆனந்தியா கலக்கிட்டு வர மனிஷா மகேஷ். இவங்க ஃபஸ்ட்டு சீரியல்லையே ஃபஸ்ட்டு பால்லையே சிக்ஸர் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு சீரியல்லையே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செம்மையான ஒரு ஹைக்கான இடத்த வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீச் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. அண்ட் இந்த லிஸ்ட்டில் தேர்ட் பிளேஸில் இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சன் டிவியில் இப்போ டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கிற serial வினோதினி. இந்த சீரியலில் வந்து நாயகியாக நடிச்சிட்டு இருக்க வினோதினி. இவங்களோட உண்மையான பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்த்திகா. இவங்க கார்த்திகை தீபம் சீரியல்லையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹீரோயினாக நடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இது ரெண்டு serial சார்பாகவும் வினோதினி அதாவது ஆர்த்திகா வந்து பார்த்திங்க அப்படின்னா 3வது இடத்துல இருக்காங்க. அண்ட் இந்த கேட்டகரியில் செகண்ட் பிளேஸில் இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சன் டிவி நந்தினி சீரியலின் நாயகி நந்தினி. இவங்களோட உண்மையான பேர் பார்த்தீங்க அப்படின்னா சுவாதி குண்டே. இவங்களோட நடிப்பு திறமையும் வந்து அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு நேச்சுரலாக இருக்கும். விஜய் டிவியில் ஈரமான ரோஜாவே 2வில் கலக்கு கலக்குன்னு கலக்கினவங்களுக்கு சன் டிவியில் இப்போ நந்தினி சீரியலில் வந்து வாய்ப்பு கிடச்சி இன்றைக்கி ஒரு சூப்பரான பொசிஷனில் வந்து இருக்காங்க. அண்ட் ஃபைனலாக இந்த லிஸ்ட்டில் முதல் இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கயல் சீரியலின் நாயகி கயல். இவங்களோட உண்மையான பேர் பார்த்தீங்க அப்படின்னா சைத்ரா ரெட்டி. இவங்களோட ஆக்டிங் பற்றி சொல்லவே தேவையில்ல. இவங்களோட ஆக்டிங்னால தான் இவங்களுக்கு மூவி சான்ஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடச்சிது. அந்த அளவுக்கு இவங்களோட ஆக்டிங் வந்து 100% வந்து கரெக்டாக வந்து இருக்கும். அதனால தான் இதில் ஃபஸ்ட்டு பிளேஸும் இருக்காங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா முதல் கட்ட வாக்குகள் அடிப்படையில் தான். ஸோ 2025ஓட நடிப்பு அரக்கி பெஸ்ட் actress அவார்டு வந்து யாருக்கு கொடுக்கலாம் இந்த 5 பேர்த்தில், இந்த 5 பேர்த்தில் வந்து அந்த யாருக்கு விருது கொடுக்கணும் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாக்குகளை வச்சு தான் முடிவு பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இந்த 5 பேர்த்தில் 2025ஓட நடிப்பு அரக்கி யார், பெஸ்ட் actress அவார்டு வந்து யாருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய வாக்குகளை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான டைம் பார்த்தீங்க அப்படின்னா 5 டேஸ். இந்த 5 டேஸில் யார் ஓட்டிங்கில் வந்து லீடிங்கில் இருக்காங்களோ அவங்க தான் வின்னராக அறிவிக்கப்படும். ஸோ என்னென்ன காத்துட்ருக்கீங்க? உடனே ஃபோன் எடுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு வாக்குகளை போட்டு வின் பண்ண வைங்க.